நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவோம் என பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாமக்கல்லில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham பகுதியில் காணலாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் இப்பொழுது இருப்பது இரண்டே அணிதான். இந்தியாவிற்கு நாடாளுமன்ற தேர்தல், அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறதும் அப்படித்தான். பாரத பிரதமராக நரேந்திர மோடி வேண்டுமா வேண்டாமா, இதுதான் இப்ப கூட்டணியே, இதுதான் அணியே. வேணுங்கிற ஒருத்தன், வேணாங்கிற ஒருத்தன். அவன் எத்தனையோ பேர் சுயேட்சை கட்சியில் போய் சீட்டு போடுவான், எத்தனையோ பேர் இந்தியா முழுவதும் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. அவரை ஐநாவிலேயே போய் சொல்லிட்டார், தேசிய கட்சிகள் எத்தனை, சட்டமன்ற கட்சி இத்தனை அப்படின்னு, உள்ளூர் கட்சி இத்தனைன்னு சொல்லியிருக்கார். அத்தனை கட்சியும் அந்தந்த கட்சி அங்கங்கே நிற்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரே முழக்கம், இந்த தேசத்துக்கு மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி வேணுமா வேண்டாமா? வேணுங்கிற கட்சி BJP, வேண்டாங்கிறது இந்தியா கூட்டணி. அவ்வளவுதான். யார் எங்கே இருக்கிறார்கள் பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு துறைமுகத்திலிருந்து கன்னியாகுமரி வரை தாமரை சின்னம் நிற்கும். தாமரை சின்னத்திலே அத்தனை பேரும் போட்டி போடுவார்கள்.
நாமக்கல் தொகுதியில BJP போட்டி போடுறாங்க.
தாமரை சின்னம் தமிழகம் முழுவதும் நிற்கும். தாமரை சின்னம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியிலே தாமரை சின்னம் நிற்கும்.
இல்லைன்னா கூட்டணிக்கு ஒதுக்குனா அவங்க சின்னத்தில் ஒதுக்க.
தாமரை சின்னத்தில் நின்றால் கூட்டணிக்கு வரட்டும்.
கூட்டணி.
இது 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 தொண்டர்களுடைய குரல். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய குரல். இன்றைக்கு தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரதம அமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் இந்த கூட்டணியிலே வரலாம். மத்திய பிரதேசத்தில் எம்பி கேட்பவர்கள், ராஜஸ்தானில் எம்பி கேட்பவர்கள் இந்த கூட்டணிக்கு தேவையில்லை என்பது தொண்டர்களுடைய உணர்வு.